Welcome to our channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா எல்லோரா cave. இது ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மும்பையிலேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் இருக்கும். நம்ம சீரடியிலேருந்து ஒரு 110 கிலோமீட்டர் நடுவில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் இந்த cave வந்து உருவாக்கியிருக்காங்க. நம்ம இப்போ போக போகிறது இதுக்குள்ளே தான் போக போகிறோம். கொஞ்சம் நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் இருக்கவங்க Subscribe பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் வீடியோ எப்படி இருக்குன்னு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த cave உள்ள அந்த வரைபடம் மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் அந்த பண்ணியிருக்காங்க. வரிசையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 34 cave இருக்குங்க. அதில் ஒரு 6 cave, ஒரு 7 cave ஏதோ லாக் பண்ணியிருக்கதா சொல்லியிருந்தாங்க. இங்கே இருக்குது பாருங்களேன், ஒவ்வொரு கேவும் அது எந்த வரிசையில் எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு மேப் மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ் வந்த உடனேயுமே இதை நம்ம பார்த்து நம்ம அப்படியே அது எந்தெந்த cave போகணுமோ அது போய்க்கலாம். ஒரே ரோடாக தான் இருக்குது, நம்ம ஒரே ரோட்லேயே போய்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு மலை ஏற்ற மாதிரி இருந்துச்சு, அதில் ஏறி போனால் அடுத்தடுத்து cave இருக்குது. அதை பார்த்தா டீட்டெயிலாம் அவ்வளோ அருமையாக போட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த cave வந்து எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டதுன்றதுக்காண்டி ஒரு சின்னதாக ஒரு மெசேஜ் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக இந்த கைலாசநாதர் கோயிலை வந்து 7ஆம் நூற்றாண்டில் கட்ட ஆரம்பித்து முடிச்சிருக்காங்க. அதுக்குண்டான ஒரு டீட்டெயில் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தனாலே கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளாக இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. அதாவது இந்த ஒரு கோயில்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட 34 இந்த கோயில்களையுமே கட்டியிருக்காங்க. இது ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மதம் சம்மந்தப்பட்ட கோவில்களினால் கட்டப்பட்டதுங்க. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு கோவிலுங்க. கைலாசநாதர்ன்ற ஒரு மிகப்பெரிய கோவில். அதுதான் என்ட்ரன்ஸு. இது பார்த்தீங்கன்னா 16வது நம்பர் cave. ஆக்சுவலாக இந்த cave வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பாறையை அப்படியே கடைஞ்சி அதில் அப்படியே ஒரே பாறையில் இந்த ஒரே ஒரு கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அங்கே பாருங்களேன், எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். அப்போ இருக்க காலகட்டத்தில் இவ்வளோ நுண்ணியமாக அந்த வேலையை இவ்வளோ இதாக பார்த்துருக்காங்க. இது ஆக்சுவலாக இதுதான் என்ட்ரன்ஸுங்க. இப்போ நம்ம வந்து உள்ளே நுழைஞ்சிருக்கோம். இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்து மதத்தை சார்ந்த ஒரு கேவுங்க. இது ஆக்சுவலாக வந்து இங்கே ஒரு 3 மதம் cave வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் இந்த இது வந்து ஒரு ரொம்ப பயங்கரமான cave. இருக்கிறதுலே பெரிய ஒரு கேவ்னா நம்பர் 16. பாருங்கள், எவ்வளோ அருமையாக அன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இவ்வளோ அருமையாக அந்த சிற்பங்களை பூரா செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்து மதத்தில் சிவன் ஆக்சுவலாக கைலாயம் வந்து கைலாயம் சிவனுக்காண்டி இது இந்த cave வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக கோவில் தான், அப்போயே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பயங்கரமாக ஒரே ஒரு கல்லை இவ்வளோ பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்போ இருக்க காலகட்டத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோவில் கட்டுறதும் ஒவ்வொரு மன்னரும் அவங்களுக்கு அவங்க நான் என் கோயிலை நல்லா கட்டணும் அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க ஒரு சிந்தனையை உருவாக்குறாங்க. அந்த சிந்தனையினால் இவ்வளோ பெரிய ஒரு கோயிலை வந்து இந்த ராஜா வந்து உருவாக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கல்லாலேயே இவ்வளோ பெரிய கோயிலை உருவாக்கி இந்த அளவுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சிவனை அந்தளவுக்கு ரொம்ப விரும்பியிருக்காங்க. அது எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலை உருவாக்குறதுக்கு ஒரு உதவுகோலாக இருந்திருக்கு பார்த்தீங்களா. ஏன்னா வந்து சிவன் வந்து அவ்வளோ ஒரு இது மாதிரி கொண்டாடி சாமியை கோயில் மாதிரி கொண்டாடி இருக்காங்க அவரை. ஆக்சுவலாக இதை பார்த்தீங்கன்னா ஏதோ 2 ஒரு 2 பாறை இருக்க மாதிரியே உங்களுக்கு தெரியுது. ஒரே பாறையில் இந்த ரைட் சைடில் இருக்கிறதும் கோவில் தான், அதுவும் ஒரு இதோட சேர்ந்த பாறை தான். அது எவ்வளோ கேப்பாக அதை அந்த சேஃப் எவ்வளோ இதாக கேப்பாக அதை வெட்டி எடுத்து அதை தனியாக்கியிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிற பக்கமும் நம்ம தனியாக இருக்கோம். இங்கே பாருங்களேன், இது வந்து ஒரு தனியாக ஒரு பில்டிங் மாதிரி அதை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்போவே இவ்வளோ பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரே பாறை, இந்த பாறையோடு சேர்ந்தது தான் அந்த கோவில். இவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக அந்த யானை சிற்பங்களை எவ்வளோ அருமையாக அதை செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். பார்க்கவே அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க. இது எப்படி இவ்வளோ பேர் வேலை பார்த்து இது அப்போயே அந்த 5ஆம் நூற்றாண்டுலேயே இது அவ்வளோ அருமையாக வேலை பார்த்து எவ்வளோ நுண்ணியமாக ஒவ்வொரு வேலையும் அவ்வளோ பயங்கரமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ பயங்கரமாக சிற்பங்களை செதுக்கி இவ்வளோ பயங்கரமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சிவன் கோயில் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் ஆயிருக்குங்க. 200 ஆண்டுகளில் 2 மன்னர்கள் வந்து இதில் இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கோயிலை ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம சோழர் காலத்தில் நம்ம தமிழர்கள் அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க. இவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்களேன். இதுதாங்க ஆக்சுவலாக இந்த கோயிலினுடைய கருவறை சிவலிங்கங்க. அவ்வளோ அருமையாக அப்போவே பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுவுமே இந்த பாறையோட அந்த பாறை தான். இந்த இவ்வளோ பெரிய பாறையோட ஒரு சின்ன ஒரு பாறையை தான் சிற்பமாக செதுக்கி இந்த சிவலிங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. எவ்வளோ பயங்கரமாக உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். அந்த காலகட்டத்தில் அவ்வளோ பயங்கரமாக உருவாக்கியிருக்காங்க. இது ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சிற்பங்கள் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமாயணம் இருக்குது பார்த்தீங்களா, கம்ப ராமாயணம்னு சொல்லுவோம் பாருங்கள். அந்த ராமாயண கதைகளை வந்து இந்த உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் நான் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்களேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த கம்ப ராமாயணத்தை வந்து இந்த சிற்பமாகவே செதுக்கியிருக்காங்க. அந்த கதையை பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. அதை பார்க்குறப்ப ஃபுல் கதையுமே அந்த சிற்பங்களாகவே செதுக்கியிருக்காங்க. அந்த இருக்குது பாருங்களேன், அதுதான். இது வந்து ஒரு பக்கம், இந்த ஒரு பக்கத்தில் இந்த இது ஃபுல்லாகவே செதுக்கியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா இந்த க்ளோஸ்அப்பில், இது வந்து அந்த கோயிலுடைய இன்னொரு பக்கத்தில் உள்ள அந்த சிற்பங்களை வந்து ராமாயண கதைகளை அப்படியே ஃபுல்லாகவே வடிவமைச்சு இந்த போர் நடந்தது, அந்த கதையில் நடந்த எல்லா சம்பவங்களையுமே இதில் ஃபுல்லாகவே சிற்பமாகவே செதுக்கியிருக்காங்க. அங்கே பாருங்களேன், எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே அந்த ராமாயண கதைகள் தாங்க அது. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம 20 ரூபா தாளில் இருக்கிற அதே அந்த பிளேஸ் தாங்க இது. நம்ம அந்த 20 ரூபா நோட்டில் கூட இந்த இடம் தான் இருக்கும். அது கூட நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் அதை. இதை அப்படியே பாருங்களேன், இதுதான் அந்த நம்ம 20 ரூபாவில் ஒரு சின்ன சின்ன மாதிரி வச்சுருக்காங்க.
காளியினுடைய திருவுருவ சிலையை எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்களேன். அவ்வளோ அருமையாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இத்தனை கைகள் கொண்டது பாருங்கள். ஆக்சுவலாக எவ்வளோ அருமையாக அந்த சிற்பங்களை செதுக்கி எவ்வளோ நுண்ணியமாக அதை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க, பார்க்கவே அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. ஒரு கோவிலுக்கு இவ்வளோ தூரம் ஒரு செலவீடுன்றது வந்து அந்த காலகட்டத்தில் அவ்வளோ பயங்கரமாக செலவிட்டுருக்காங்க. இந்த தூண்லாம் எவ்வளோ ஒரே கல், அந்த ஒரே கல்லேருந்து அந்த தூணை மட்டும் தனியாக பிரித்து மற்றதெல்லாம் இந்த பக்கம் தனியாக பிரித்து இதை பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயந்தான். இவ்வளோ பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கோயில் வந்து கட்டி முடித்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் நூற்றாண்டுலேருந்து 8ஆம் நூற்றாண்டுக்குள்ளே கட்டி முடிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த கிருஷ்ண கிருஷ்ணர்னு சொல்லி ஒரு மன்னர் கட்டியிருக்காருங்க. ஆக்சுவலாக அது அந்த மன்னர் என்ன அரசுனா ராஷ்டிரகூடா பேரரசுடைய மன்னருங்க அவர். அவர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வம்சாவளின்ற மாதிரி இதில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த இதுக்கான உள்ள எந்த வரலாறு குறிப்பீடுமே இல்லை. ஆனால் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் கட்டின தாங்க இது. ராஷ்டிரகூட பேரரசு கட்டின இந்த கோவிலுங்க இது. ஆக்சுவலாக சிவனுக்காண்டியே கட்டியிருக்காருங்க. இவ்வளோ அம்சமாக சிற்பங்களை செதுக்கி ஓவியத்தில் இருந்த எல்லாத்தையுமே சிற்பமாக்கியிருக்காருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு அரண்மனை வாயில் மாதிரி ஒரு கல்லையே இந்த அளவுக்கு இது பண்ணி அதை உடச்சி எடுத்து ஒரே பாறையில் எம்பிட்டு இவ்வளோ வேலையை பண்ணி வச்சுருக்காருங்க. ஒரே கல்லுலேருந்து எடுத்த இந்த யானையை பாருங்களேன். அதாவது இது எல்லாமே ஒரே கல் தான். இந்த யானைக்கு மட்டும் தனியாக ஒரு கல்லை மட்டும் எடுத்து தனியாக சிற்பமாக்கி அந்த யானை எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்களேன். பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கற்களை வச்சு இவ்வளோ பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காரு பாருங்க. இதுதாங்க கோயிலினுடைய முழு கட்டிடங்க இது. இவ்வளோ அருமையாக ஒரு கோவிலை கட்டி ஒரு சறுக்கு பாறையில் உள்ள ஒரு மலையில் அதில் வந்து தனியாக ஒரு சறுக்கு பாறையை மட்டும் தனியாக பிரித்து அதில் இவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. கோயிலுடைய முழு கட்டிடமும் இதுதாங்க. இவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. பின்னாடி பாருங்களேன், அந்த சர்க்கிளாக தெரியுது பார்த்தீங்களா. அந்த சர்க்கிளுடைய முழு சர்க்கிளில் இருந்த கல் தாங்க அந்த கல் பூராமே. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். இதை வந்து நான் இப்போ பார்ட் 1 அந்த வீடியோ கொடுத்துருக்கேங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் 2வாக கொடுக்குறேன். கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட பார்ட் 2வில் உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுறேன். Thanks to watch.